அமெரிக்காவை உலக அளவுல சக்தி வாய்ந்த ஒரு நாடா மாத்துறதுக்கு கடுமையான முயற்சிகள் எல்லாத்தையுமே அந்த நாட்டுடைய அதிபர் டொனால்ட் Trump எடுத்துட்டு வர்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதுலயும் குறிப்பா போன ஜனவரி மாசம் பொறுப்பேத்ததுல இருந்து தன்னுடைய அதிரடி நடவடிக்கைகள் மூலமா உலக நாடுகளை அப்பைக்கு அப்ப அதிர்ச்சியிலேயே வச்சிருக்காரு Trump. வர்த்தக போர் ஆரம்பிச்சு வச்சதுல துவங்கின அவருடைய இந்த அதிரடி இப்ப அமெரிக்கால வசிக்கக்கூடிய அமெரிக்கர் அல்லாதவங்களை குறி வச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு கொஞ்சம் விரிவா பார்ப்போம். உலக நாடுகளை கூடுதலா அச்சுறுத்துற வகையில Trump இப்போ ஒரு பெரிய அதிரடியான ஒரு சட்டத்தை அமல்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு வராரு. அதுக்கேத்த மாதிரி அந்த சட்டத்துடைய பேரு ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில். இந்த சட்டத்தால பல மாற்றங்களை அமெரிக்கா சந்திக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா இந்த சட்டம் மூலமா அமெரிக்கர்களுக்கான வரிச்சலுகைகள், ஏற்கனவே இருக்கக்கூடிய வரியில சில மாற்றங்கள் கொண்டு வர்றது, கல்விக்கடன் கொடுக்கறதுல சில மாற்றங்கள், அது போல எல்லை பாதுகாப்பு விஷயங்கள்லையும் நிறைய மாற்றங்கள் செய்ய வழிவகுக்கும் அப்படின்னுமே சொல்லப்படுது. இந்த மாதிரி இன்னும் நிறைய முக்கிய அம்சங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த சட்டம் இப்ப அமெரிக்கர் அல்லாதவங்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்கிற வகையில ஒரு அம்சத்தை கொண்டிருக்கு. அதாவது அமெரிக்கால வசிக்கக்கூடிய அமெரிக்கர் அல்லாதவங்க வெளிநாடுகளுக்கு அனுப்பக்கூடிய பண பரிவர்த்தனைகளுக்கு மூணு புள்ளி ஐந்து சதவிகித வரி விதிக்க வழிவகை செய்யக்கூடிய வகையில, அதாவது முதல்ல அஞ்சு சதவிகித வரி அப்படின்னு தான் ஆரம்பிச்சாங்க. அப்புறம் இப்ப மூணு புள்ளி அஞ்சு சதவிகித வரி அப்படின்னு வந்திருக்கிறாங்க. திரும்ப அது அஞ்சு சதவிகித வரி அப்படின்னு கூட மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ இப்ப அந்த வரி விதிக்க வழிவகை செய்யக்கூடிய வகையில இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு இப்ப அமெரிக்கால வேலை பார்க்கிறவரு இந்தியால இருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்துக்கு ஒரு பத்தாயிரம் டாலர் அனுப்புறாருன்னு வைங்க. அதுல முன்னூத்தி ஐம்பது டாலர் பிடித்தம் செய்யப்படும். இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, குடும்பத்துக்கு அனுப்புறதை தாண்டி நிறைய அமெரிக்க வாழ் இந்தியர்கள் இந்தியால முதலீடு செய்யவும் பணம் அனுப்புறாங்க. இப்ப Trump கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் நிறைவேறுச்சு அப்படின்னா இந்த வரியை தவிர்க்கிறதுக்காகவே அமெரிக்காலேயே முதலீடு செஞ்சிருவாங்க. ஆனா குடும்பத்துக்கு பணம் அனுப்புறவங்களை இது அதிகமா பாதிக்கும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. சரி, இப்ப இதனால யாருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்கால வசிக்கக்கூடிய முப்பத்தஞ்சு லட்சம் இந்திய வம்சாவளியினர் உட்பட நாற்பத்தஞ்சு லட்சம் இந்தியர்கள் பாதிக்கப்படுவாங்க. உதாரணத்துக்கு H one B visa, H two A visa, H two B visa வச்சிருக்கிறவங்க, கிரீன் கார்டு வச்சிருக்கிறவங்க கூட பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா சொல்லணும்னா அமெரிக்கால பணியாற்றக்கூடிய நாலு கோடியே எழுபத்தி எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட வெளிநாட்டினர் இதனால அதிர்ச்சிக்கு ஆளாகியிருக்காங்க. ரிசர்வ் வங்கியில இருந்து பெறப்பட்ட ஒரு தரவுடைய அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டுல பார்த்தோம்னா வெளிநாடுகள்ல இருந்து ஒட்டுமொத்தமா நூத்து பதினெட்டு புள்ளி ஏழு பில்லியன் டாலர் இந்தியாவுக்கு வந்திருக்கு. இதுல இருபத்தி எட்டு சதவிகிதம் மட்டுமே, அதாவது முப்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர்கள் அமெரிக்கால இருந்து மட்டும் இந்தியாவுக்கு வந்திருக்கு.
இப்ப இந்த முப்பத்தி இரண்டு பில்லியன் டாலர்ல அஞ்சு சதவிகிதம், அதாவது ஒன்னு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் இந்திய ரூபாய் மதிப்புல பதிமூணு புள்ளி ஆறாயிரம் கோடி ரூபாய் அளவுல இந்திய சமூகத்துக்கு இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா கணக்கிடப்படுது. பணம் அனுப்பக்கூடிய அந்தந்த குடும்பம் மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு வரக்கூடிய பணப்பரிமாற்ற வருவாயும் பாதிக்கப்படலாம் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க பொருளாதார வல்லுநர்கள். ஒட்டு மொத்தத்துல பாக்குறோம் அப்படின்னா Trump போல இந்த சட்டம் புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான ஒன்னாதான் பார்க்கப்படுது. இந்த சட்டம் இப்ப அமெரிக்க நாடாளுமன்றத்துல ஒப்புதலுக்கு இருக்கு. ஒருவேளை இந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா அது உலக அளவுல அமெரிக்காவுக்கு புலம்பெயர்ந்தவங்க மத்தியில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் கணிக்கிறாங்க பொருளாதார.